Praise the Lord. 111ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகளும் அவைகளில் பிரியப்படுகிற எல்லாராலும் ஆராயப்படுகிறவைகளுமாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தருடைய செய்கைகள் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்றால் அது மிக பெரியவைகளாய் காணப்படுகிறது. அதாவது மனிதனுடைய புத்திக்கு எட்டாததுமாய் இருக்கிறது பிரியமானவர்களே. ஏனென்றால் அவர் செய்கிற காரியத்தை மனுஷரால செய்ய முடியாது, வேற எந்த விதமான வல்லமையினாலும் செய்ய முடியாது பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் நடப்பிக்கிறவர். அதனாலதான் இந்த வசனத்துல கடைசியில பார்க்கும் பொழுது அவர் செய்கிற செய்களில பிரியப்படுகிறவர்கள் அதை ஆராய்ந்து கொண்டே இருப்பாங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை யோசித்து பார்ப்பாங்களாம், எப்படி இது நடந்தது, இது எப்படி சாத்தியமாகும், ஆனா நடந்ததே அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பார்கள் பிரியமானவர்களே. அப்படி இருந்தும் அதற்கு பதில் கிடைக்காது. ஏன் தெரியுமா? அது கர்த்தர் செய்கிற காரியம். இன்றைக்கு நாம் ஒரு காரியத்தை நடப்பிப்பதை விட கர்த்தரிடத்துல நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் அதே காரியத்தை மேன்மையாய் நேர்த்தியாய் நமக்கு பெரிய காரியமாய் நடத்தி தருவார் பிரியமானவர்களே. அதனாலதான் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்துல உன் வழிகளை ஒப்புவி என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்மளுடைய காரியத்தை அவரிடத்துல ஒப்புவிக்கும் பொழுது, அவரிடத்துல நாம் அர்ப்பணிக்கும் பொழுது, அவர் நமக்கு அதை பெரிய காரியங்களை செய்து தருகிற தேவனாய் இருக்கிறார். ஏன் தெரியுமா? அவர் எல்லாவற்றிற்கும் மேலானவர். மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும் என்று எதுக்கு வசனம் சொல்லுது? ஏன்னா அவரால மட்டும்தான் முடியும், அது எந்த விதமான வல்லமையினாலும் முடியாது பிரியமானவர்களே. 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்துல நாம் பார்க்கும் பொழுது தாவீது கோலியாத்தின் சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். தாவீதோடைய பேக்ரவுண்ட் என்ன? அவன் இதுவரைக்கும் யுத்தம் செய்தது கிடையாது. தாவீது ஒரு சிறு பிள்ளையாய் காணப்பட்டான். அவன் கோலியாத்தை போல பலசாலி அல்ல, மற்ற யுத்த வீரர்களை போல பயிற்சி அவனுக்கு கிடையாது. எல்லாவற்றிற்கும் ஒரு எதிர்மறையா தான் இருந்தான் பாருங்க. ஆனா அந்த யுத்தத்தை செய்வதற்கு கர்த்தர் தாவீதை தான் நிறுத்தினார். ஏன் ஆண்டவர் நிறுத்தினார்னா, தாவீதே அதுக்கு பதில் சொல்லுகிறார். அதே அதிகாரம் 47ஆம் வசனத்துல தாவீது கோலியாத்து கிட்ட சொல்றான், இங்க உனக்கு முன்பாக நான் எதுக்கு தெரியுமா இங்க நிக்கிறேன்? கர்த்தர் இந்த இடத்துல எதுக்கு தெரியுமா என்ன நிப்பாட்டி இருக்கிறாரு? இந்த மக்கள் எல்லாரும் அறிந்து கொள்ளணும், கர்த்தர் பட்டயத்து நிமித்தம் ஈட்டி நிமித்தம் ரட்சிப்பு தருகிறவர் அல்ல. இந்த ஜனங்கள் எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும், யுத்தம் கர்த்தருடையது என்று. அப்படின்னா என்ன? மக்கள் எல்லாரும் பட்டயத்தையும் ஈட்டியையும் யுத்த வீரர்களையும் சார்ந்திருந்தார்கள். அதனாலதான் இதுல எதுவுமே இல்லாத தாவீதை கொண்டு ஆண்டவர் அன்றைக்கு பெரிய காரியத்தை செய்தார். பிரியமானவர்களே, இந்த பெரிய காரியத்தை யாருங்க செய்ய முடியும்? கர்த்தராலே மட்டும்தான் முடியும். அன்றைக்கு தாவீதினிடத்துல ஈட்டி கிடையாது, பட்டயம் கிடையாது, கேடயம் கிடையாது, எந்த விதமான யுத்த பயிற்சி கிடையாது. ஆனாலும் அந்த காரியத்தை நடப்பிப்பார் என்றால் அந்த யுத்தம் கர்த்தருடையதா இருந்தது. பிரியமானவர்களே, மக்கள் எல்லாரும் ஆராய்ந்து எப்படி நடந்தது இந்த அற்புதம் அப்படின்னு பேசுற அளவுக்கு கர்த்தர் தான் அந்த காரியத்தை நடப்பித்தார் பாருங்க. இன்றைக்கு அதே போல நம்மளுடைய விஷயத்துல கூட நம்மளிடத்துல ஈட்டி இல்லாமல் இருக்கலாம், பட்டயம் இல்லாமல் இருக்கலாம், கேடகம் இல்லாமல் இருக்கலாம், ஒன்றுமே இல்லாமல் காணப்படலாம் பிரியமானவர்களே. ஆனாலும் நம்மளுடைய செய்கையை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் பெரிய காரியமாய் அவர் நடப்பிப்பார். நம்ம ஆராய்ஞ்சு பார்க்க முடியாது, நம்மளாவே யோசிப்போம், இது எப்படி நடந்தது, என்னிடத்துல ஒன்றும் காணப்படவில்லை என்று சொல்லுகிறீர்களா? ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க, ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களுடைய செய்கைகளை பெரியதாய் மாற்றி தருவார். அவராலே கூடும் பிரியமானவர்களே. அன்றைக்கு ஒன்றுமே இல்லாத தாவீதை தான் அவர் மேன்மையாய் நடத்தினார். இன்றைக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற உங்களை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார் பிரியமானவர்களே. ஏனென்றால் மனுஷரால் கூடாத காரியத்தை என் தேவன் செய்து முடிக்கிறவர். அவர் எல்லாவற்றிற்கும் மேலானவர், சர்வ வல்லவர். உங்க செய்கைகளை அவரிடத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தர் அற்புதமாய் நடத்துவார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை நிமித்தம் தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.